இப்ப 5 முகம் வீட்டில் விளக்கேற்றலாமா? மஞ்சள் திரியினால விளக்கேற்றி வைத்தோமானால் நம்ம வீட்டில் வசீகரத்தன்மை ஏற்படும். வியாபார ஸ்தலத்தில் ஜன வசியங்கள் உண்டாகக்கூடிய மேற்கு திசை. தூய்மையா நம்ம கோயில், எல்லா கோயிலுக்கு போகிறோம், மனசுல அழுக்கு இருந்த போன புரோஜனம் இல்லை. கெட்டது செய்யறோம் பார்த்தீங்களா, பல தலைமுறைக்கு சாபம் வரும்னு சொல்லுவாங்க. ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலகில் தோன்றியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம், அனைந்த கோடி நமஸ்காரம். ஆனந்தமான வாழ்வு வாழ, இருளிலிருந்து ஒளிமயமான வாழ்வு வாழ, துன்பங்களிலிருந்து நீர்ந்து வர, கஷ்டங்களிலிருந்து சந்தோஷத்தை பெற, பணம் வரவு பெற, லட்சுமி கடாட்சம் பெற, எண்ணியது நடக்க, திருமணம் தடையில்லாமல் நடக்க, தடை பெரிய விஷயமான இருக்கும். அதுக்கடுத்தபடியாக புத்திரபாக்கியம் பெற, அதுக்கடுத்தபடியாக நல்ல கல்வி, நல்ல செல்வம், நல்ல புகழ், நல்ல கீர்த்தி, குழந்தையெல்லாம் நன்கு படித்து அரசாங்க வேலை வாய்ப்போடு கிடைக்கத்தக்கதாக அனைத்தும் வேண்டுமென்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நம் வீட்டிலேயே ஒரு சின்ன ஒரு விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். விளக்கு பல முறையில் இருக்கு. நந்தா விளக்கு இருக்கு. நந்தா விளக்குன்னா நடுவுல ஏற்கனவே விளக்கை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறேன். இப்ப 5 முகம் வீட்டில் விளக்கேற்றலாமா? 5 முகம் விளக்கேற்றினால் என்ன பலன் அப்படிங்கிற பார்ப்போம். ஒவ்வொரு முகம் ஒவ்வொரு திக்குகளையும் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, இந்த மாதிரி 4 திசை, ஒவ்வொரு திசைக்கும் விளக்கேற்ற பலன் இருக்கு. தென்முகமாக விளக்கேற்றின முன்னோர்களுக்கு பித்திரு சம்பந்தப்பட்ட அம்மா, தாத்தா, பாட்டி, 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 தாத்தா அப்படி சொல்லக்கூடியது முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய இந்த திருவிளக்கு பூஜை செய்யலாம். ஏன்னா திருவிளக்கு பூஜைனாக்கும் அவங்க நினைச்சு பூஜை பண்ணி ஏதோ பூவோ ஏதோ வச்சு அந்த தென்முகமாக திருப்பி அவர்களை நினைத்து செய்வது. வடக்கு முகம் ஐஸ்வர்யம், செல்வம், பொன், பொருள், கீர்த்தி, ஆயுள், ஆரோக்கியம், எண்ணியது வசம் பெறுவதற்கு அனைத்து நிலைத்தவரை எண்ணியவாறு அந்த எண்ணங்களுக்கு ஏற்பவாறு ஈர்ப்பு வசியம் செய்வது. அது முறை இருக்கு, நிறைய இருக்குது. அதனால டுபாக்கூர் நினைக்க வேண்டாம். விளக்கு போட்டா இதாயிருமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். விளக்கு என்பது ஒரு ஜோதி. இப்ப நம்ம ஜோதி மூலியமா நமக்குள்ள வர்றாங்க. இந்த மின்சாரம் எப்படி வருகிறது? தண்ணி. தண்ணி எதுக்குள்ள இருக்கிறது? தண்ணிக்குள்ள இருக்குன்னு சொல்லலாம். அந்த நீர், அந்த நீரிலிருந்து என்ன வருகிறது? அக்னி வருகிறது. அந்த அக்னியிலிருந்து தான் மின்சாரம் தயார் பண்றோம். அதே போலதான் இந்த நாம் திசை நோக்கி அந்த எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், இந்த 3 வகை எண்ணெய், அப்ப இழுப்பெண்ணெய், பொங்கு, அளவு முறை இருக்கு. இது நான் அடியெண்ணெய் நிறைய சொல்லியிருக்கிறேன், சித்தி ஆயிருக்காங்க. அதே போல வடக்கு முகம் வசியம் செய்கின்ற பொழுது அந்த கிராம்பு ஒரு பொடி பண்ணி அதுல போட்டு தாமரை திரி, மஞ்சள் திரியினால விளக்கேற்றி வைத்தோமானால் நம்ம வீட்டில் வசீகரத்தன்மை ஏற்படும். அதுபோல கிழக்கு முகமாக ஏற்றுமை பண்ணால், விளக்கு ஏற்றினோமானால் அந்த வழிபாடு கிழக்கு முகமாக விளக்கை தூண்டி விட்டு அந்த வழிபடும் போது அதுக்கான மந்திர முறையெல்லாம் இருக்கிறது. அந்த வசீகரத்தன்மை, தனபலம், தைரிய பலம், தொழில் அபிவிருத்தி, எண்ணியது நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏற்படும், வசியம் ஏற்படும். அதுபோல மேற்கு முகம் பார்த்து விளக்கேற்றினோமானால் காரியத்தடை இல்லாமல் இருக்க வேண்டும், எண்ணியது நடக்க வேண்டும், மன சந்தோஷங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் ஒற்றுமை. அதுபோல ஒரு இடத்தில் போகின்றோம், உத்தியோகம் பார்க்கின்றோம், வியாபார ஸ்தலத்தில் ஜன வசியங்கள் உண்டாகக்கூடிய மேற்கு திசை. அதுபோல நந்தா விளக்குன்னு ஒன்று இருக்கிறது. அது வந்து நடுவுல விளக்கு பார்த்தீங்களா, அது அந்த நந்தா விளக்கில் ஏற்றுன்ற போது ஏகாந்த முகமாக இயக்கும் போது ஏக ஜோதி வசியமாகிறது. ஏற்கனவே விளக்குல நான் சொல்லிட்டு இருக்கேன், அதை பார்த்துக்குங்க, என்னென்ன மொழி இருக்குன்னு பார்த்துக்கலாம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக காமாட்சி விளக்கு கிழக்கு முகமா இருக்கும். இப்ப அதிலே ஒன்று நடுவுல ஒரு வாசல் மாதிரி கொடுத்து நந்தா விளக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதையும் நான் பார்த்துருக்கேன், மதுரையில எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க கடையில. அதை வந்து விளக்கேற்று வச்சுக்கலாம், வந்து பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியாக நாம் என்ன செய்ய வேண்டும், சாதாரண ஐயப்ப விளக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அது அதுபோல ஒரு முகமா இருக்கக்கூடிய காத்தி சட்டி, காத்திய சட்டியில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுல இப்ப எல்லாத்தையும் லோகத்திலையும் வந்து விட்டது. அது மாதிரி விளக்கேற்ற போகும்போது வசீர்த்தம். சரி, ரைட்டு. இந்த இதுல ஒவ்வொரு முகத்தையும் ஏகாந்தமாக 5 முகம் ஏற்றினாலும், 5 திசைக்கு ஏற்றினாலும் சரி, விளக்கு ஏற்றுகின்ற பொழுது எல்லாமே சித்தியாக வேண்டும். ஒரே முகம். அதுக்கு ஆழ்வார்கள் பாடிய வையகம் தகலிய வருங்கடலினையாக வெய்யக கதிரவன் விளக்காக செய்ய அப்படிங்கிற பாட்டல் மூன்று ஆழ்வார்கள் மங்களாச்சாரம் செய்திருக்கிறாங்க. இந்த 3 ஆழ்வார்கள் பாடுகின்ற போது பெருமாளே இங்க வந்துட்டார். அந்த அளவுக்கு சாணத்தியமானது பாடல். இந்த பாடலை சொல்லிக்கொண்டு விளக்கேற்றலாம். அல்லது விளக்கு தகுந்த பாட்டு நிறைய மந்திரங்கள் இருக்கு, அது ஏற்றலாம். அடியே நான் பீஜ மந்திரம் சொல்றேன், அந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை மனப்பூர்வமா சொன்னா பீஜாச்சார மந்திரத்தை சொல்லி இந்த விளக்கு ஏற்றுங்க. ஏற்றும் பொழுது சுத்தமாக இருக்கணும், தூய்மையோடு உள்ளத்தோடு தூய்மையா நம்ம கோயில் எல்லா கோயிலுக்கு போகிறோம், மனசுல அழுக்கு இருந்து போன புரோஜனம் இல்லை. எல்லா இதுக்கும் நம்ம செய்யறோம், தானம் பண்றோம், தர்மம் பண்றோம், எல்லா காரியம் செய்யறோம். ஆனா மனதுக்குள்ள பிறரை பற்றி நோகும்படி பேசுவது, பிறரை பற்றி பொறாமப்படுத்தி பேசுவது, பிறரை வந்து வஞ்சனை செய்வது. சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, இங்கேயும் நிறைய இருக்கும், சாப்பிடுவாங்க. இங்க வந்து என்னுடைய காசெல்லாம் அன்னதானத்துக்கே போகிறது. டீ காப்பி கொடுத்துருவோம், வர்றவங்களுக்கெல்லாம் அன்னதானம். கோசாலை இருக்கிறது, கோமாத பசுமாடுக்கே போயிடும். கடனாகி கூட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி எல்லாமே இங்க தானம் தான் எல்லாம் அதிகமா பண்றோம். வந்து பார்த்தா தெரியும், அது பெருசா நடக்கிறது இல்லை, இது வந்து சொல்லவும் கூடாது. இருந்தாலும் இங்க வருகின்றவர்கள் என்ன செய்வாங்க, எல்லாமே சில இதில் வாங்கி கொண்டு போட்டு அங்கிட்டு போய் தப்பு தப்பா பேசுவாங்க, மோசமா பேசுவாங்க. அதுபோலதான் கிருஷ்ணனுக்கும், அதுபோலதான் ராமனுக்கும், அதுபோலதான் இயேசுவுக்கும், அதுபோலதான் அல்லாவுக்கும். இறைவனுக்கே அப்படி இருக்கும்போது நமக்கும் அப்படி இருக்கத்தான் செய்யும். அதனால அவர்களை வந்து மனுஷாளுக்கு வந்து எப்பயுமே சில நேரத்துல வெறுப்பு வரும். அன்னதானம் பண்ணும் மனுஷனுக்கே பண்ணக்கூடாதுன்னு வெறுப்பு வரும். ஆனா இங்க இருக்கக்கூடிய பறவைகள், புறா, காக்கா, மயில், அதுபோல் இந்த குயில், குயில நிறைய நல்லா சாப்பிடும். அணில் நிறைய சாப்பிடும், ரொம்ப பாசமாக பழகும். அங்கே பார்த்தோன்னே அங்கே அப்படி அங்கே வெளியில் அங்கே சாலைக்கு போயிட்டோம்னா அதே சிக்னல் விட்டு கூப்பிடுற மாதிரி பேசும். அந்த அளவுக்கான மனுஷாளுக்கு அப்படி இருக்காது. ஆனால் இந்த விளக்கு மூலியமாக செய்ய போகும்போது வசீர்த்தன்மை அந்த எண்ணத்தோடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கான மந்திரத்தை சொல்றேன் கேளு. எந்திரம் இருக்கு. எந்திர முறை தனாகர்ஷ குபேலட்சுமி யந்திரத்தை வச்சுக்கோங்க, அல்லது சிறிச்சக்கரம் வச்சுக்கலாம், அல்லது தன மகா சுதர்சன யந்திரம் வச்சுக்கோங்க. இப்ப எந்திரங்கள் இருக்கு. இது நம்ம ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் யந்திரம் இருக்கிறது, சிதம்பர சக்கரம் சிதம்பர வசிய யந்திரம் இருக்கிறது. இதெல்லாம் வைத்து கொண்டு பூஜை செய்யலாம். இதுக்கு மந்திரம் அறிவோம் ஸ்ரீம் கிரீம் ரிங் ஷம் சர்வதனமே சர்வஜனமே சர்வலோக வசி வசி நமகா. இந்த மந்திரத்தை டெய்லியும் சொல்லுங்க, விளக்கேற்றமும் சொல்லலாம். ரொம்ப அற்புதமா இருக்கும். ஜன விஷயம் அடியனே ஏற்றிருக்கு, நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்கேன், எழுதி கொடுத்துட்டு இருக்கேன், நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், அதில் கிராம்பு பொடி 1 லிட்டர் இருக்குனாக்கும் அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவு கிராம்பு நல்லா பொடி பேஷாக நல்லா பொடி பண்ணிட்டு அதில் எண்ணெயில் போட்டு விளக்கேற்றுங்க. இல்லாட்டி நமக்கு தெரிஞ்ச ஓம் நம நாராயண, ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ஸ்ரீராம் சொல்லுங்கோ, நான் ராதே கிருஷ்ணான்னு சொல்லுங்கோ, அல்ல கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணான்னு சொல்லுங்க, எது வேணுமான்னு சொல்லுங்க. தெரிஞ்ச மந்திரம். மந்திரத்தை சொல்ல காட்டி உள் தூய்மையாக இருந்தால் செஞ்சால் போதும். ஒரே நோகும்படி எதுவுமே பேச வேண்டாம். வாங்கி கொண்டு அவர்களுக்கு நல்லது செய்யலாட்டி கூட பரவாயில்ல, கெட்டது செய்கிறோம் பார்த்தீங்களா, பல தலைமுறைக்கு சாபம் வரும்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இந்த விளக்கு ஏத்துங்க, நல்ல முறையில ஜோதிமயமான எதிர்காலம் கிடைக்கும். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.